Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக வெண்டைக்காய் புளி குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வெண்டைக்காவை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் நல்லா தாராளமாக எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணுமே நல்லா பொரிஞ்சதும் தட்டி வச்ச 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். காரக்குழம்புக்கு எப்போவுமே சின்ன வெங்காயம் சேருங்க, டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோடவே குழம்புக்கு தேவையான கல் உப்பும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் கட் பண்ணி வச்ச 3 பெரிய தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா இருக்கிறதே தெரியாத அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி நல்லா மேஷ் ஆகிடுச்சு. இப்போ மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 4 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், இது ரொம்ப மஸ்ட், இதை ஸ்கிப் பண்ணாதீங்க. 3 ஸ்பூன் குழம்புத்தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. புளிக்குழம்புல எப்போவுமே சாம்பார் பவுடர் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போது ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி இதோடு சேர்த்து இருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுக்கலாம். அப்போ தான் மசாலா ஸ்மெல் எல்லாம் போகும். இப்போது ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெண்டைக்காய் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு பொரிச்சிக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா சுருண்டு வந்துடுச்சு, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் வெண்டைக்காவை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் குழம்பு நல்லா கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இது இன்னும் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா இந்த அளவுக்கு திக்கானதும் நம்ம வதக்கி வச்ச வெண்டைக்காவை எண்ணெயோடய சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்து குழம்பு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும் நல்லா. எப்பவுமே காரக்குழம்பு வந்து திக்காக இருக்கணும். தண்ணியாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. இது நல்லா திக்காகட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு சைட்லலாம் வந்திருக்கு. இப்போ இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை மூடி வச்சிடலாம், கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போ ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக காரக்குழம்பு ரெடி ஆகிடும். எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. பாருங்கள், குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இது நல்லா சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.